பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் மூன்று மற்றும் நான்கு. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள். அவரே ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். கடவுள் எங்களுடைய இன்னல்கள் அனைத்திலும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறார். நாங்களே கடவுளிடம் இருந்து ஆறுதல் பெற்றுள்ளதால் பல்வேறு இன்னல்களில் உழலும் மற்ற மக்களுக்கும் ஆறுதல் அளிக்க எங்களால் முடிகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான புனிதமிக்க அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வதித்து நீர் எங்களுக்கு தருகின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக ஆசீர்வதிக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக தாயின் கருவறையில் இருந்து வெளியிலே கொண்டு வந்து அவர்களை பெயர் சொல்லி அழைத்து மகிழ்ந்த தெய்வமாய் நீர் இருக்கின்றீர். இந்த நாளிலே எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா காரியங்களுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் உமக்கு தெரியாமல் எந்த ஒரு காரியமும் எங்களுடைய வாழ்க்கையில் நடப்பது இல்லை. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்க முடியாது. தலைமுறை தலைமுறைகளை பார்க்க முடியாது. எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் பார்த்து மகிழ்ச்சி கொள்ள முடியாது. இவை அனைத்தும் நீர் எங்களுக்கு செய்த காரியமாய் இருக்கிறது சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஜெபங்களில் எவைகளையெல்லாம் கேட்கிறீர்களோ அவை அனைத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவசியுங்கள் என்று சொன்னீரே. ஆம் தகப்பனே, கடந்த நாட்களிலெல்லாம் அதிகாலையிலே எழுந்து உமது அன்பு பிரசன்னத்தை தேடி வந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை சிக்கன பிடித்துக் கொண்டு நாங்கள் ஜெபித்த பொழுது எங்களை விட்டு நீர் சென்று விடாதபடி எங்களை அரவணைத்து எங்களை பலப்படுத்தி எங்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றி எங்களுடைய வாழ்க்கையிலே உற்ற துணையாக கடந்து வந்து எங்களை ஆசீர்வதித்த அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோமை, போற்றுகின்றோமை, புகழுகின்றோம் அப்பா. இந்த புதிய நாளை எங்களை காண செய்தீரே, எங்களுடைய தாய் தகப்பனை காண செய்தீரே, குழந்தை செல்வங்களை காண செய்தீரே, பேர பிள்ளைகளை காண செய்தீரே ஆண்டவரே, அதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களை வேலியடைத்து பாதுகாக்கவில்லை என்றால் உண்மையிலும் உண்மையுமாக இந்த நாளில் அதிகாலையிலே கண்டிப்பாக நாங்கள் எழுந்திருக்க முடியாது என்று நாங்கள் விசுவசிக்கிறோம் சுவாமி. உமது இரக்க பெருக்கம், உம்முடைய பாதுகாப்பும் எப்பொழுதும் எங்களோடு கூட இருப்பதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இரக்கம் நிறைந்த தந்தையாக இருக்கின்றீர், ஆறுதல் அனைத்திற்கும் ஊற்றாக இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளிலே இஸ்ரவேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அநேக மக்கள் தன்னுடைய வீடுகளையும் குழந்தை செல்வங்களையும் தாய் தகப்பனையும் இழந்து போய் தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒரு நேரம் உணவு கூட கிடைக்காதபடி கண்ணீரோடு இருக்கக்கூடிய குழந்தைகள் உண்டு தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு வேளை யூதர்கள் உம்மை நோக்கி சொல்லி இருக்கலாம், இந்த இரத்த பழி என் மீதும் என்னுடைய தலைமுறை மீதும் விழட்டும் என்று சொல்லி. போதும் தகப்பனே, பிள்ளைகளுடைய வேதனை போதும். உமது அன்பு செல்வங்கள் அல்லவா, உமது அன்பு குழந்தைகள் அல்லவா, உமது உயிர் அவர்களுக்குள் இருக்கிறது அல்லவா, நீர் உமது சாயலாக அவர்களை படைத்திருக்கிறீர் அல்லவா. அந்த இடத்திலே அமைதியும் சமாதானத்தையும் கொடுப்பீராக. அந்த இடத்தில் சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து பாவ பழக்க வழக்கங்களும் மாறுவா மாறுவனவாக. இஸ்ரவேல் மக்கள் உம்மை ஏற்றுக்கொள்வார்களாக. யூத மக்கள் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிடுவார்களாக. இஸ்ரவேலை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் சகோதர சகோதரிகளும் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிட்டு உமக்கு நன்றி செலுத்தி என் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து அமைதியின் அரசராக இருக்கக்கூடிய உம்மை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்திலே அமைதியை நிலைநாட்டுவார்களாக. அதை நீர் செய்ய போகிறீர் சுவாமி, நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் இந்த நாளிலே ஆயிரக்கணக்கான மக்களோடு இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்கின்றீர், உமது பிள்ளைகளுடைய மன்றாட்டை கேட்கின்றீர். உமது பிள்ளைகளாகிய நாங்கள் அதிகாலையில் எழுந்து உமது திருமுகத்தை தேடி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் எங்கள் மீது இரக்கம் காண்பித்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னங்கள் இன்னல்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி எங்களுக்கு ஆறுதலாய் இருந்ததை போல் ஆண்டவரே, இந்த நாளிலே இஸ்ரவேல் மக்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் நீர் ஆறுதலாய் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றேன், உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் உணர்கிறோம் எங்களுடைய பாவங்களை. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் ஆண்டவரே உம்மை அவமானப்படுத்தி நாங்கள் பாவத்தில் விழுந்து நாங்கள் மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழாதபடி உம்மை அறிந்து கொண்ட நாங்கள் மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகளை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம், நண்பர்களை பாவத்தில் விழ வைத்திருக்கின்றோம், வேலை செய்த இடத்திலே உபச்சாரம் செய்திருக்கின்றோம் ஆண்டவரே, குடி வெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். இந்த நாளிலே அனைத்து பாவங்களும் எங்களை சூழ்ந்து இருந்து நாங்கள் இருளில் வாழ்வதை போல் நாங்கள் உணர்கிறோம் சுவாமி.
இவை அனைத்தும் பாவத்தினால் வந்த செயல்கள் என்று அறிகின்றோம். பாவம் ஒரு மனிதனை ஆட்கொள்ளக்கூடிய வேளையிலே அவனுடைய ஆத்துமாவை அவன் இழந்து போய் விடுகின்றான். அவனுடைய வாழ்க்கை ஒரு இருளுக்குள் கடந்து சென்று விடுகின்றது. இந்த நாளிலும் தகப்பனே, இருளில் இருந்து ஒளிக்கு மக்களை மீட்க வந்த அன்பு நேசரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக, ஒவ்வொருடைய பாவங்களையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக, மீட்பை கொடுத்திடுவீராக. இறந்தோரின் கடவுள் அல்ல, நீர் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வம் என்பதை ஒவ்வொரு பிள்ளைகளும் அறிந்து கொள்ள நீர் அதை செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உண்மையிலே யார் யாரெல்லாம் நான் பாவம் செய்து விட்டேன் என்று சொல்லி இந்த நாளிலே பாவ சங்கீர்த்தனம் செய்வதற்காக தன்னை தயாரித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. அவருடைய பாவங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. அவர்களுக்கு பாவ சங்கீர்த்தனம் பெற்றுக்கொள்ள நல்ல ஒரு குருவானவரை அவர்களுக்கு காண்பிப்பீராக. அவர்கள் வழியாக பிள்ளைகள் இந்த நாளிலே ஒரு அற்புதத்தையும் அடையாளத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலே எங்களுடைய தாய் தந்தையருக்காக ஜெபிக்கின்றோம். எங்களுடைய தாய் தந்தையர்கள் எங்களுக்காக இந்த உலகத்திலே உழைத்து படிக்க வைத்து நல்ல ஒரு ஆளாக்கி நாங்கள் இந்த உலகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி உமது அருளினாலும் இரக்கத்தினாலும் எங்களை வளர்த்து எடுத்திருக்கிறார்களே. எங்களுடைய அன்பு தாய் தகப்பனை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்களுக்கு உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய வேதனை எடுத்து மாற்றிடுவீராக. ஆறுதலின் தெய்வமாக கடந்து வருவீராக. உடல் உள்ள சுகத்தை கொடுப்பீராக. பொறுமையை கொடுப்பீராக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே அவர்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்கக்கூடியவர்களாக மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு அவமானப்படுத்திவிட்டு அசிங்கப்படுத்திவிட்டு தன்னுடைய மனைவியோடும் தன்னுடைய கணவரோடு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து விடுவேன் என்று சொல்லி இந்த உலகத்தில் தற்பெருமையோடும் அலைந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை சாபம் சூழ்ந்து கொள்ளும் என்பதை அறிந்து கொண்டு தன்னுடைய பிள்ளை தாய் தாய் தகப்பனை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வந்து முதியோர் இல்லத்திலிருந்து அழைத்து வந்து அவர்களை பராமரித்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முதல் உதவி செய்து கடைசி காலங்களிலே அவருடைய கண்ணீரை துடைத்து ஆறுதலாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். போர் முனையில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் எங்களை தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, அமலோற்ப தாயே, வேளாங்கண்ணி அன்னையே, பனிமய மாதாவே, ஜெபமாலை அன்னையே, உத்திரிக்க தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுவதை போல் இஸ்ரவேல் மக்களுக்காகவும் ஈரான் நாட்டு மக்களுக்காகவும் பரிந்து பேசி அமைதியை பெற்றுத்தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அம்மா. ஏனென்றால் நீங்கள் அமைதியின் இருப்பிடமாய் இருப்பதை நாங்கள் உணர்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.